ஹரிஷ் குட்டி ஸ்கூல்லேருந்து வந்தாச்சுங்க. வந்து கை கால் முகம் கழுவி ட்ரெஸ்ஸையும் மாற்றி விட்டார். ரைஸ் தான் ஹரிக்குட்டி. லெமன் ரைஸ்லாம் அவனுக்கு ரொம்ப கொடுக்கவே மாட்டேங்க. சரி, இன்றைக்கி வேறு வழி இல்லை, அதனால லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் கொடுக்க போகிறேன். என்ன மக்கா, நான் என்னை வெளியெல்லாம் அலைஞ்சிட்டு வந்தேன்லங்க, ஒரே அலைச்சல். அப்புறம் அம்மா வீட்டு ரேஷன் கடைக்கு போகணுன்ட்டு அம்மா வீட்டுக்கு போய் அங்கேயும் சாப்பிட்டு வந்துட்டேன். வைக்க மக்கா, இவனுக்கு குழம்பு மட்டும் எடுத்துட்டு வரணும்னு நினச்சேன். நான் இந்த ரைஸ் வச்சேன், ஒயிட் ரைஸ் கொஞ்சம் இருக்கா, அதுக்கு குழம்பு வேணுமேன்ட்டு எடுக்கணும்னு நினச்சேன், மறந்தே வந்துட்டேன். இவன் வந்துருவானா வந்துருவான்னு ஓடி வந்ததில் மறந்துட்டேன். இன்றைக்கி அபிமா லேப் எக்ஸாம், அதனால் போயிட்டு சீக்கிரம் வந்துட்டு அக்காள்கிட்ட ஊட்டி விட சொல்லு போ. இந்த சாதம் கேட்காம பாருங்க, ஒயிட் ரைஸ் கேட்கானா. ஐயோ, நான் குழம்புக்கு என்ன பண்ணுவேன்? ஏ குழம்பு வைக்கலடாம்மா. இங்கே இன்னைக்கு ஒரு நாள் இதை சாப்பிடுங்க. ஐயையே, என்னாச்சு, சாப்பிட மாட்டேங்கானே ஹரிக்குட்டி. ஹரியை பாருங்க, நிற்க பாருங்க. இல்லாட்டா இதுக்கு முன்னாடி சாப்பிட உட்காந்துருப்பாங்க. அவனுக்கு லெமன் ரைஸ் வேண்டான்ட்டு நிற்கான். நான் அவனுக்கு அவ்வளோ கொடுக்காதனால அவன் அதை விரும்ப மாட்டான். இப்போ கீழே அக்கா வீட்டில் போய் பருப்பு குழம்பு வாங்கிட்டு வந்து வாரேன். இப்போ சிரிக்கிறத பார்த்தீங்களா? இதான் வேணுமாடி ராசாத்தி. ஐயம்மா, சரி உட்காரு, இப்போ உட்காரு, இப்போ உட்காருவான் பாருங்க. சரியான ஆளாக்கு என் பிள்ளை. ஐயம்மா, பொழைச்சிக்கிடுவடி.